சட்டசபை தேர்தல் நெருங்குகிறது. இதை கருத்தில் கொண்டு ஆளும் கட்சி அரசாங்கம் ஆயிரம் ரூபாய் வழங்கி வந்ததை இப்பொழுது இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். கூடவே ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ வெல்லம், ஐந்து கிராம் ஏலக்காய், திராட்சை இருபது கிராம், இந்த மாதிரி எல்லா பொருள்களும் கொடுக்குறாங்க. நம்ம நல்ல விதமாக பிளாஸ்டிக்கு, எவர் சில்வர் இதெல்லாம் இல்லாமல் நம்ம மண்பானையில் சமைச்சு சாப்பிட்டா கிட்டத்தட்ட பெரியவங்கள்லாம் வந்து அந்த காலத்தில் நூறு வருஷத்துக்கு மேலே வாழ்ந்துருந்ததாக சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து கவர்மெண்டினுடைய ஒரு வாழும் வயது கணக்கு வந்து பார்த்தாலே அறுபது வயது தான் சொல்கிறாங்க. ஆனால் நமது மண்பானையில், நமது குலத்தொழிலான மண்பானையில் சமைத்து சாப்பிட்டால் நூறு வயது கண்டிப்பாக உயிர் வாழலாம். இப்போ வந்து குக்கர்லாம் எவ்வளோ குக்கர் இருக்குது. ஆனால் மண்பானையில் நம்ம மண்ணில் செய்த குக்கர் இப்போ நம்ம அறிமுகப்படுத்தி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது, ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆகுது. இது வந்து இன்னும் வந்து விழிப்புணர்வு அடையாமல் இருக்காங்க. மண்பானை குக்கர், மண்பானையில் செய்ய மண்ணில் செய்யக்கூடிய, நமது செம்மண்ணில் செய்யக்கூடிய பொருட்கள் அனைத்துமே இருக்கிறது. எவர் சில்வர், அலுமினியம், பித்தளை, காப்பர் இந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைத்துலேயும் செஞ்ச பொருட்கள் அத்தனையுமே நமது மண்ணிலே செய்து கொண்டு இருக்கிறோம். அது நம்ம மக்கள் அல்ல அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். அதனால நம்ம தமிழகம் முழுவதும் நமது பொருட்களை, மண்பான பொருட்களை அதிகமாக மக்கள் உபயோகப்படுத்தி நீடோடி வாழ்வதற்கு நாம் நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யணும்.